வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கான சில சக்திகள் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறது. அத்தகைய சக்திகள் மனதுக்குள் மறைக்கப்பட்டுள்ளது. இந்த சக்திகளை புரிந்து கொண்டு பயிற்சிகளின் மூலம் யார் ஒருவர் தங்கள் கைவசப்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ சிலரிடம் இத்தகைய சக்திகள் இருக்கிறது. அத்தகைய சக்திகளை நாம் எப்படி பயிற்சிகளின் மூலம் அடையலாம் மற்றும் அந்த சக்திகள் நம்முடைய வாழ்க்கைக்கு எப்படியெல்லாம் நல்ல செயல்களை செய்ய வைக்கலாம் என்பதை பற்றிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எதையாவது முன்கூட்டியே உணர்ந்துள்ளீர்களா? யாராவது உங்கள் எண்ணங்களை படிக்க முடியும் என நீங்கள் நம்புகிறீர்களா? அல்லது தொலைதூரத்தில் உள்ள ஒருவரின் உணர்வுகளை உணர்ந்திருக்கிறீர்களா? இந்த உலகம் பல மர்மங்களை கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமானவன்று மனித மனதின் மறைக்கப்பட்ட சக்திகள். இந்த வீடியோவில் நாம் சைகிக்ஸ் அல்லது மனதின் உள்சக்திகள் எவ்வாறு உங்களது வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல உதவுகின்றன என்பதைக் காண்போம். மனித மனம் ஒரு வியப்புக்குரிய கருவி. அது நேரடியாக நமது அன்றாட வாழ்க்கையையும் முடிவுகளையும் வெற்றிகளையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தி கொண்டது. நாம் இப்போது பார்ப்பது மனதின் மறைக்கப்பட்ட சக்திகளை எவ்வாறு பயன்படுத்தலாம். நீங்கள் நினைத்தாலே முடியுமா? சரியாக பயிற்சி செய்து உங்கள் மனதின் சக்தியை மேம்படுத்தினால் நிச்சயமாக முடியும். மனதின் மறைக்கப்பட்ட சக்திகள் மனிதர்களுக்கு பண்டைய காலத்திலிருந்தே இருந்திருக்கின்றன. இந்தியா, எகிப்து, சீனா போன்ற நாடுகளின் பழமையான கோவில்களிலும் துறவிகள் இந்த சக்திகளை பயன்படுத்தியதாக சரித்திரம் கூறுகிறது. இன்றைய விஞ்ஞான உலகம் கூட மனதின் சக்திகளை உணர்ந்து ஆராய்ச்சிகள் செய்து வருகிறது. மனதின் மறைக்கப்பட்ட சக்திகள். 1. டெலிபதி, மனதை படிக்கும் அசாதாரண திறன். நீங்கள் எந்த வார்த்தையும் பேசாமல் மற்றொருவரின் மனதை உணர முடியும். இது அன்பு, நெருக்கம் மற்றும் பயிற்சியின் மூலம் எளிதாக வளர்க்க முடியும். நாம் பேசாமல், எதையும் எழுதியோ அல்லது செய்கை மூலமாகவும் கூறாமல் நேரடியாக மற்றவரின் மனதை புரிந்து கொள்ளும் திறன் டெலிபதி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு மனதிலிருந்து மற்றொரு மனதிற்குத் தகவல்களை அனுப்பும் விதமான ஒரு அசாதாரணமான திறனாகும். டெலிபதி எப்படி வேலை செய்கிறது? அனைவருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கும். சில விஞ்ஞானிகள் இதை பயோ எனர்ஜி பீல்ட் என்றும் சிலர் குவாண்டம் கனெக்ஷன் என்றும் அழைக்கிறார்கள். இந்த ஆற்றல் மூலம் மனதிற்குள் இருக்கும் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றவரின் மனதிற்கு சென்றடையும். சில நேரங்களில் நாம் குறிப்பிட்ட ஒரு நபரிடம் பேச வேண்டும் என்று நினைக்கும்போது அந்த நபரே நம் எதிரில் வந்து நிற்பார். இது ஒரு சாதாரணமான டெலிபதியின் உதாரணம். டெலிபதியை பயிற்சிகளின் மூலம் நம்மால் கற்றுக்கொள்ள முடியுமா?
ஆம், சில பயிற்சிகள் மூலம் டெலிபதியை கற்றுக்கொள்ள முடியும். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது, தியானம் மற்றும் சுவாசக் கட்டுப்பாடு மூலம் மனதின் அலையொலிகளை அடக்கலாம். யாருக்காவது செய்தி அனுப்ப விரும்பினால் அவரை மனதில் பார்க்கவும், அவரிடம் உங்கள் எண்ணங்களை அனுப்புவதாக கற்பனை செய்யவும். மனவெளியை அதிகரிக்க பச்சை பசேல் என்று இருக்கும் மிகப்பெரிய வயல்காட்டில் நடப்பதைப் போன்றும், இயற்கை சூழ்நிலையை அனுபவிப்பது போன்றும் மனதில் எண்ணும் பொழுது மனதின் அதிர்வெண்களை உயர்த்தும். நெருங்கிய உறவுகளோடு அதிக நேரம் செலவிட்டால் அவர்களுடன் டெலிபதி தொடர்பு உருவாகும். டெலிபதி நம் வாழ்க்கையை எப்படி மாற்றும்? முக்கியமான தருணங்களில் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து சரியான முடிவுகளை எடுக்கலாம். உறவுகளை மேலும் வலுப்படுத்த முடியும். வணிகத்தில், பேச்சுவார்த்தைகளில் மற்றும் சமூக உறவுகளில் முன்னேற்றம் காணலாம். டெலிபதி என்பது ஒரு சூப்பர்நேச்சுரல் திறமை அல்ல. அது எவரும் பயிற்சி செய்து அடையக்கூடிய மன ஆற்றல். சரியான பயிற்சி, நம்பிக்கை மற்றும் மன அமைதி இருந்தால் இது நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடிய சக்தியாக இருக்கும். மனதில் மறைக்கப்பட்ட சக்திகள் 2. கிளேர்வுயன்ஸ், எதிர்காலத்தைக் காணும் திறமை. கண்களுக்கு அப்பாற்பட்ட பார்வை. சிலரால் எதிர்காலத்தில் நடக்கப் போவதை உணர முடியும். இது கனவுகள், முன்னறிவிப்பு மற்றும் ஆழ்ந்த மனச்சாந்தியின் மூலம் நடக்கும். நம்மைச் சுற்றி இருக்கும் உலகை புறக்கணிக்காமல் கண்களுக்கு தெரியாத விஷயங்களையும் உணர்ந்து புரிந்து கொள்ளும் திறமையை கிளேர்வுயன்ஸ் என்று அழைக்கிறார்கள். தமிழ் மொழியில் இதை புறப்பார்வை எனக் கூறலாம். இந்த திறமை உள்ளவர்கள் வழக்கமான கண்களால் காண முடியாத விஷயங்களை மனக்கண்கள் மூலம் காணும் திறமை இருக்கும். இது ஒரு விதமான ஆழ்ந்த உணர்வு புலனாய்வு திறமை. உதாரணமாக, ஒருவர் ஒரு பொருளைத் தொட்டவுடன் அந்த பொருளைப் பற்றிய முழு விபரம் அவர்கள் மனதில் தோன்றும். எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் ஒரு சம்பவத்தை கற்பனை செய்யும் திறமை இருக்கும். சிலர் மறைந்துவிட்ட நபர்களின் ஆவியை தொடர்பு கொண்டு தகவல்களைப் பெறலாம். நம்முடைய மூன்றாவது கண் அல்லது ஆயினா சக்ரா என்ற ஆற்றல் மையம் அதிக அளவில் செயல்படும்போது கிளேர்வுயன்ஸ் திறன் வெளிப்படும். இது சில வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ப்ரீகக்னிஷன், எதிர்காலத்தில் நடக்கவிருக்கும் சம்பவங்களை உணர்த்தல். ரெட்ரோகக்னிஷன், கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை உணர்த்தல். ரிமோட் வியூவிங், ஒருவர் ஒரு இடத்திலில்லையென்றாலும் அந்த இடத்தில் என்ன நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்கும் திறமை. கிளேர்வுயன்ஸ் திறமையை நாமும் பயிற்சிகளின் மூலமாக வளர்க்கலாம். மூன்றாவது கஞ்சக்ராவை செயல்படுத்த தினசரி தியானம் செய்வது அவசியம். இயற்கையில் உட்கார்ந்து மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளலாம். சில நேரங்களில் நம்முடைய கனவுகள் முக்கியமான தகவல்களை வழங்கும். இந்த திறன் வளர்வதற்கு நம்பிக்கை மிகவும் முக்கியம். கிளேர்வுயன்ஸ் திறமையைக் கொண்டு நாம் நம் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம்? நம்மை சுற்றியுள்ள ஆற்றல்களை புரிந்து கொள்ளலாம். எப்போதும் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும்.
உறவுகளை, வணிகத்தை மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் முன்னேற உதவும். ஆபத்துகளை உணர்ந்து அதற்காக முன்னேற்பாடு செய்யலாம். கிளேர்வோயன்ஸ் என்பது ஒரு ஆச்சரியமான திறமை. சிலர் பிறவியிலேயே பெற்றிருக்கலாம். ஆனால் எந்த ஒருவரும் பயிற்சியின் மூலம் இதை வளர்த்துக் கொள்ளலாம். உங்கள் மனதின் மூன்றாவது கண் திறக்க பயிற்சி செய்ய ஆரம்பிக்கலாமே. மனதில் மறைக்கப்பட்ட சக்திகள் 3. கிளேரோடியன்ஸ் யாரோ பேசுவது போல் குரல் கேட்கும் திறமை. சிலர் வழிகாட்டும் குரல்களை கேட்க முடியும். இது ஒரு சுயவெளிச்சம் கிடைக்கும் அனுபவமாகிருக்கும். உங்கள் மனதிற்குள் யாரோ பேசுவது போல் உணர முடிகிறதா? சிலர் இறந்துவிட்ட நபர்களின் குரல்களை கேட்கிறார்கள் என்று சொல்லும்போது அது உண்மையா என்று நீங்கள் சந்தேகித்திருக்கிறீர்களா? இதற்கு பதிலாக அது கிளேரோடியன்ஸ் என்ற மனதளாவிய திறமை காரணமாக இருக்கலாம். கிளேரோடியன்ஸ் என்றால் தெளிவான கேள்வி அல்லது தெளிவாக கேட்கும் திறன் என்பதைக் குறிக்கிறது. இது ஒரு மனவியல் திறமை. இதில் ஒருவர் பொதுவாகக் காண முடியாத அல்லது இயல்பாக கேட்க முடியாத ஒலிகளை கேட்க முடியும். இந்த ஒலிகள் வெளியில் இருந்து வரும் என்று தோன்றினாலும் உண்மையில் அது உட்புறமாக மனதின் ஆழத்தில் இருந்து வருகிறது. சிலர் இறந்தவர்களின் குரல்களை கேட்பதாக கூறுவார்கள். சிலர் தன்னுடைய உட்புறக் குரலாக உணர்ந்த தகவல்களை கேட்கலாம். சில நேரங்களில் இது இசை, ஒரு குறிப்பிட்ட வார்த்தை அல்லது எதையாவது செய்ய வேண்டிய ஆணையாக தோன்றலாம். உங்களுக்கு அடிக்கடி மனதிற்குள் பேசுவது போல் தோன்றுகிறதா? கனவில் யாரோ உங்களை அழைக்கிறார்கள் என்று நினைத்திருக்கிறீர்களா? நீங்கள் உடலழுத்தம் இல்லாத இடத்திலிருந்தும் யாரோ உங்கள் பெயரை கூப்பிடுவது போல தோன்றுகிறதா? திடீரென உங்களுக்குள் ஓர் எச்சரிக்கை அல்லது வழிகாட்டும் வார்த்தைகள் வருகிறது போலுணர்கிறீர்களா? இதெல்லாம் உங்கள் கிளேரோடியன்ஸ் திறமை வளர்ந்து வருவதற்கான அறிகுறிகள். இந்த திறனை மேம்படுத்த வேண்டுமானால் மனதை அமைதியாக வைத்தால் உங்களுக்குள் வரும் ஒலிகளை தெளிவாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் மனதிலிருந்து வரும் வார்த்தைகளை கவனியுங்கள். அது வழிகாட்டும் தகவலாக இருக்கலாம். இயற்கையின் ஒலிகளை கேட்பதன் மூலம் இந்த திறனை மேம்படுத்தலாம். இந்த திறனை வளர்க்க நம்பிக்கை மிக முக்கியம். கிளேரோடியன்ஸால் நமக்கு என்ன நன்மை, நம்மை எப்படி உயர்த்துகிறது? உங்களுக்கு வழிகாட்டும் ஆவிகளின் ஒலிகளை உணர முடியும். உங்களை சுற்றியுள்ள ஆற்றல்களை புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய உள்ளுணர்வுகளை அதிகம் புரிந்து கொள்ளலாம். எதிர்காலம் குறித்த கணிப்புகளை பெறலாம். கிளேரோடியன்ஸ் என்பது ஒரு ஆச்சரியமான திறன். இதை பயிற்சியின் மூலம் வளர்த்துக் கொள்ளலாம். உங்கள் மனதின் மறைவான குரலை கேட்க தயார். மனதில் மறைக்கப்பட்ட சக்திகள் 4. ஆரா வாசிப்பு மனிதர்களின் ஆற்றலை உணருதல். ஒவ்வொரு மனிதரும் ஒளிக்கதிர்களை வெளியிடுகின்றனர். சிலர் இதை படிக்கக்கூடிய திறன் பெற்றிருக்கிறார்கள். நீங்கள் ஒருவரை பார்த்தவுடன் இந்த மனிதரிடம் ஒரு நல்ல உணர்வு இருக்கிறது அல்லது இவரிடம் ஏதோ கெட்ட ஆற்றல் இருக்கிறது என்று தோன்றியிருக்கிறதா? இதற்குக் காரணம் அந்த நபரின் ஆரா என்பதைக் கணிப்பதில்தான் இருக்கிறது.
ஆரா என்பது ஒரு மனிதன் அல்லது உயிருள்ள எந்தவொரு பொருளும் வெளியேற்றும் ஆற்றல் பகுதியே. இது கண்களுக்கு தெரிவதில்லை, ஆனால் உணர முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு தனித்துவமான ஆற்றல் உள்ளது. இது உடல், மனம், உணர்வு, ஆன்மீகம் ஆகியவற்றின் இணைப்பாகும். ஆராவின் நிறங்கள் அதன் தரத்தை விளக்குகின்றன. பச்சை கலர் நலம், சிவப்பு கலர் சக்தி, கருப்பு கலர் எதிர்மறை தாக்கம். ஒவ்வொரு நபரும் தனது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உடல்நிலையால் ஒரு ஆற்றலை வெளியிடுகிறார். இந்த ஆற்றல் நிறங்கள் மற்றும் அதிர்வுகளாக வெளிப்படுகிறது. ஆரா வாசிப்பதன் மூலம் ஒருவர் உடல், மனம் மற்றும் ஆன்மீக நிலை பற்றியறியலாம். உங்கள் கைகளை அருகில் வைத்து ஒரு ஆற்றலை உணர முயற்சி செய்யலாம். சிலர் நேரடியாகவே ஆராவை பார்க்கும் திறன் கொண்டிருக்கலாம். உணர்வுகளின் மூலம் ஒருவரை பார்த்தவுடன் அந்த நபரின் ஆற்றல் நல்லதா, மோசமாக உள்ளதா என்பதை உணர முடியும். சிலர் ஐசிர்ஸ் அல்லது கிரிலியன் புகைப்படம் மூலம் ஆரா காண்பார்கள். ஆரா வாசிப்பு நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தும்? நீங்கள் உங்களைச் சுற்றியுள்ள நல்ல மற்றும் கெட்ட ஆற்றல்களை புரிந்து கொள்ளலாம். மற்றவர்களின் உணர்வுகளை உணர்ந்து அவர்களுக்கு உதவலாம். உங்கள் உணர்ச்சி நிலையை சமநிலையில் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் ஆன்மீக வளர்ச்சியை அதிகரிக்கலாம். ஆரா வாசிப்பின் மூலம் நீங்கள் உங்களையும் பிறரையும் ஆழமாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் ஆராவை உணரத் தயாரா? மனதில் மறைக்கப்பட்ட சக்திகள் 5. ஹிப்னோசிஸ், உங்கள் மனதை கட்டுப்படுத்தும் சக்தி. மனதை ஆழ்ந்த நிலைக்குக் கொண்டு செல்லும் திறமை. இதனால் பழைய பயங்களை நீக்கி புதிய வழிகளுக்கு மனதை தயார் செய்யலாம். நீங்கள் ஒரு ஆழமான கவிதை அல்லது திரைப்படத்தில் முழுமையாக மூழ்கி வெளியுலகத்தைக் கவனிக்காத அளவுக்கு மயங்கி போயிருக்கிறீர்களா? அப்படியென்றால் நீங்கள் உங்கள் உள் உணர்வுச் செயல்முறையை அனுபவித்திருக்கிறீர்கள். இதுவே ஹிப்னோசிஸ் என்பதற்கான அடிப்படை. ஹிப்னோசிஸ் என்பது மனதை ஆழ்ந்த அமைதியான நிலையில் கொண்டு சென்று அதில் ஏற்கனவே உள்ள எண்ணங்களை மாற்றும் ஒரு முறை. இதில் நமது நினைவாற்றல் அதிகரிக்கிறது, மனக்கட்டுப்பாடு பெருகுகிறது, பழக்க வழக்கங்களை மாற்ற முடியும். இதன் மூலம் கெட்ட பழக்கங்களை நீக்கலாம், மன அழுத்தத்தை குறைக்கலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றம் அடைய செய்யலாம். மனதை ஒரு குறிப்பிட்ட எண்ணத்திற்குள் மூழ்கடிக்கச் செய்யும். ஆழ்ந்த ஓய்வு, உடலிலும் மனதிலும் நிறைந்த அமைதி ஏற்படும். உள்ளுணர்வுச் செயல்பாடு, இந்த நிலையில் புதிய எண்ணங்கள் மற்றும் நல்ல பழக்கங்களை உள்ளே பதிக்கலாம். ஒருவருக்கு நேரடியாக தியானம் போன்ற முறைகள் மூலம் ஆழ்ந்த மனநிலையை உருவாக்குவது. நீங்கள் தியானம், ஆழ்மன அழுத்தங்கள் மூலம் உங்களைத் தானாகவே ஹிப்னோசிஸ் செய்யலாம். மருத்துவர்கள், மனநல ஆலோசகர்கள் தொழில்முறை ஹிப்னோசிஸை பயன்படுத்துகிறார்கள். ஹிப்னோசிஸால் மக்களுக்கு என்ன பயன்? மன அழுத்தம், கவலை குறைக்கும், மனதிற்கு அமைதி தரும். புகைப்பிடிப்பது, அதிக உணவு உண்பது போன்ற பழக்கங்களை மாற்றலாம். தூக்கமின்மை பிரச்சினைக்கு நல்ல தீர்வு.
கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு உதவும். மனதில் பதிந்த எதிர்மறையான தற்கொலை எண்ணங்களை கட்டுப்படுத்தும். ஹிப்னோசிஸ் மூலம் நம்முடைய வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம்? உங்கள் மனதை கட்டுப்படுத்தவும் எளிதில் ஆழ்மனத்திற்கு செல்வதற்கும் உதவும். நான் அமைதியாக இருக்கிறேன், நான் வெற்றியை அடைவேன் போன்ற வார்த்தைகளை கூறுங்கள். உங்கள் மனதை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள். ஹிப்னோசிஸ் என்பது ஒரு மந்திரமல்ல, ஆனால் இது உங்கள் மனதின் முழுதிறனை வெளிக்கொண்டு வர உதவுகிறது. நீங்கள் நேர்மறை எண்ணங்கள், உறுதியான நோக்கங்கள் கொண்டு முயற்சி செய்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய உயரத்திற்கு செல்லும். உங்கள் மனதை கட்டுப்படுத்த தயாரா? உங்கள் மனதின் சக்திகளை வளர்க்க வழிகள். தியானம் செய்யுங்கள். தினமும் 10-15 நிமிடங்கள் மனதின் அமைதியை அடைய முயலுங்கள். உங்கள் எண்ணங்களை எழுதுங்கள். உங்களுக்கு வரும் வெளிப்படையான எண்ணங்களை எழுதிப் பாருங்கள். உங்கள் உடலையும் உணர்வுகளையும் கவனியுங்கள். சில உணர்வுகள் உங்கள் உடலில் வெளிப்படலாம், அவற்றைப் புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் இருக்கவும். மனதில் உங்களுக்கே தெரியாத சக்திகள் இருக்கின்றன. அதை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் முடிவெடுப்புத் திறன் அதிகரிக்கும். உங்கள் ஆழ்மனதின் உட்கருத்து வளர்ந்து சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுகிறது. மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளலாம். உறவுகளில் நல்ல புரிதல் கிடைக்குதவும். நெருக்கமான உறவுகளை உருவாக்க முடியும். டெலிபதி போன்ற திறன்கள் உறவுகளை மேம்படுத்த உதவுகின்றன. தன்னம்பிக்கை பெருக்கும். உங்கள் மனதின் சக்தியை உணர்ந்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வர முடியும். உங்கள் வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு சாய்கிக் பவர்ஸ் அழைத்துச் செல்லும். நீங்கள் நினைக்கும் சக்தியை வளர்த்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாற்றமடையும். சாய்கிக் பவர்ஸ் என்பது ஒரு அற்புதமான பரிசு. இதை பயன்படுத்திப் பயனடையுங்கள். உங்கள் மனதில் உள்கூறல்கள் உண்டா? ஏன் இன்னும் முயற்சிக்கவில்லை? இப்போதே பயிற்சி செய்ய தொடங்குங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். நன்றி. உங்கள் சாய்கிக் பயணத்திற்கு வாழ்த்துகள்.